ஏய், யாரா இவன்? இவனை பார்க்கும்போது செருப்பை கொண்டு அடித்து வெளியில பத்தி விடணும் போல தான் தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக ஒருத்தன் இந்த வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான். கூச்சமே இல்லை, கொஞ்சம் கூட கில்ட்டியே இல்லாமல் ஒரு பொண்ணை வச்சு கேம் விளையாடிக்கிட்டு இருக்க. என்ன மாதிரியான விளையாட்டு இது? ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வந்து சொல்லிட்டும் போயிடுச்சு, முன்ன சார்ந்த ஒரு பொண்ணே வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. சொல்லியும் கூட ஒரு பொண்ணுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே, நம்மளால ஏதோ ஒரு இடத்துல அந்த பொண்ணு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம மறுபடியும் ஒரு பொண்ணு கூட கேம் விளையாடி நீ வந்து சொன்ன முதல் நாளே அந்த பொண்ணு போயிருச்சுடா, வெளியில போயிருச்சு. இன்னும் எத்தனை பேருடைய வாழ்க்கையில இந்த மாதிரி விளையாட போற விஜய் விஷால் எங்களுக்கு புரியலையே. நீ பண்றது வந்து நீ தெரிஞ்சுதான் பண்றியா? ஒரு லைவ் ஷோல இத்தனை கோடி மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலேயே இவன் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னா வெளியில என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க நம்ம கண்ணுக்கு தெரியாம. இதுல இவனுக்கு வேற புதுசா ஒரு ஃபேன் பேஜ் வேற ஆரம்பிச்சு புதுசா ஆர்மிலாம் வேற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க யாரு ஆல்ரெடி நம்ம மோதிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் யார் கூட பார்த்துக்கோங்க, ஜாக்லின்லாம் வந்து முத்துக்குமரன் கூடயும் சௌந்தர்யா கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற இந்த வந்து சிறுவண்டு வந்து குறுக்க நெருக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, நாங்க தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு. யாரா நீங்களா கோமாளிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இவன் என்னமோ ரொம்ப உத்தம மாதிரியும் ரொம்ப ஜென்யூனான ஒரு பர்சன் மாதிரியும், சீரியஸா சொல்றேன், எந்தெந்த பொண்ணெல்லாம் விஜய் விஷாலுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ விஷால் மாதிரியான ஒரு கணவர் உங்களுக்கு கிடைப்பாரு. அது மட்டும் இல்லாம எந்தெந்த பையெல்லாம் விஜய் விஷாலுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ விஷால் மாதிரி ஒரு மனைவி உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள்ரா. எங்க சேனல் சார்பா, அரவிந்த் டாக் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்ப தெரியும், அப்ப தெரியும்டா உங்களுக்கு, டேய் அப்ப தெரியும். ஸோ வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எபிசோட்குள்ள போவோம். எபிசோட்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒரு ஒரு லைக்கும் தான் இந்த சேனலை வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம லைக் மட்டும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, சும்மா அப்படி தான் சொல்லுவேன், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணணும் சரிங்களா? ஸோ லைக் முக்கியமாக லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எபிசோடுக்குள்ளே போகலாங்க. விஜய் சேதுபதி அவர்களுடைய சண்டே எபிசோட் இன்னைக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எலிமினேஷன் ப்ராசஸ் நடக்கும். ஏன்னா பெருசாக வந்து எந்த வாரமும் அவர் வந்து எந்த ஒரு முக்கியமான இன்சிடெண்ட்டை பற்றி அவர் பேசினது கிடையாது. இந்த வாரம் வந்து அப்படி எந்த விதமான இன்சிடென்ட்டும் இல்லை. வேற இந்த ஃபேமிலி ரவுண்டை தாண்டி ஒன்றுமே இல்லை. ஸோ பேச வேண்டியதெல்லாம் நேற்றே பேசிட்டாங்க. இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் அவர் வந்து கேட்குறாரு. கேட்டுட்டு டைரெக்டாக எலிமினேஷனுக்கு போயிட்டாங்க. என்ன ரெண்டு விஷயங்கள் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள தயவு செய்து இந்த நபருக்கு நீங்கள் ஓட்டே போட்டுறாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேட்குறாப்புல. யார் வந்து யாருக்கு நீங்கள் ஓட்டே போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருடைய பேரை சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்காவாக கிளியராக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. மூணாவதாக இன்னொரு ஆளையும் நம்ம சேர்த்து பார்ப்போம். சரி, முதல்ல முத்துக்குமரன். முத்துக்குமரன் யாரை சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு சௌந்தர்யாவுக்கு ஓட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. ஏன் சௌந்தர்யாவை அவர் சூஸ் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நாங்கள் பண்ணி பண்ணி இத்தனை வாரங்கள் இத்தனை தூரம் வந்து நாங்கள் கடந்திருக்கோம். ஆனால் எந்த விதமான எஃபர்ட்டுமே இல்லாமல் ஏதோ சின்ன சின்ன ஒரு விஷயத்த பண்ணி இவங்க இத்தனை நாள் கடந்து வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. அதனால இது வந்து ஒரு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கோம், ஈஸியாக அவங்க வந்துட்டாங்க. ஸோ இதனால சௌந்தர்யாவுக்கு யாரும் ஓட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொன்னார். ஓட் பண்ணாதீங்கன்றதை தாண்டி முத்துக்குமரன் சொன்னதில் ஒரு பாயிண்ட் என்ன வேலிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த எஃபர்ட்டுமே இல்லாமல் சௌந்தர்யா வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சீரியஸ்லி அதுதான் உண்மை. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சௌந்தர்யா இப்போ எதுவுமே பண்ணலையா, இந்த வீட்டுக்குள்ளே எதுவுமே அவங்க பண்ணலையா, ஜாக்லின் வந்து என்ன பெரிய இவங்களா, அவங்கள விட சௌந்தர்யா என்ன தாழ்ந்து போயிட்டாங்களா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகவே ஒரு கம்பாரிசன் வீடியோ போடலான்னு இருக்கேன். இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஜாக்லின் என்ன பண்ணியிருக்காங்க, சௌந்தர்யா என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன டாஸ்க்கு, ஏது எது எல்லாமே டீட்டெயிலாக. நம்ம டாஸ்க்கை பற்றி மட்டுமே இந்த ஷோ கிடையாது, பர்சனாலிட்டியும் ஒன்று இருக்குது. அப்படி அந்த பர்சனாலிட்டி வெங்காயத்துலேயும் சௌந்தர்யா என்ன கலட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போ நான் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஜாக்லினை பற்றி பேச வேணாம்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் மட்டும் சௌந்தர்யா பற்றி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சின்ன ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துட்றேன். நாம் பேசுகிறது வந்து கம்பேரிட்டிவ்லி இவங்களோட கேம் பெட்டராக இருக்குது, இவங்க கேம் பெட்டராக இல்லை அப்படின்றது தான். ஒரு இன்சிடென்ட்னு ஒன்று நடக்கும் பொழுது நான் எப்பயுமே அந்த இன்சிடென்ட்டில் ரெண்டு சைடும் பார்த்துட்டு யார் மேலே சரி யார் மேலே தப்புன்னு சொல்லிட்டு தான் பேசுவேன். அதுதான் நான் பண்ணுறது. இப்போ சௌந்தர்யா மேலே ஒரு இன்சிடென்ட்டில் தப்பு இருக்குது, அதில் சௌந்தர்யா சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதில் சௌந்தர்யா தான் தப்புனா சௌந்தர்யா செஞ்சது தப்புன்னு சொல்லுவேன். இல்லை சௌந்தர்யா செஞ்சது தப்பு கிடையாது, ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன் செஞ்சது தான் தப்புன்னா அந்த பர்சனை தான் நான் சொல்வேன். ஸோ நான் இன்சிடெண்ட்டை பார்த்து ரெண்டு சைடும் வந்து கம்பேர் பண்ணி பேசக்கூடிய ஒரு பர்சன். நான் என்ன மாதிரியான பர்சன் இல்லை. அந்த இடத்துல ஜாக்லின் இருக்காங்க, அதனால ஜாக்லின் பண்றது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு நான் பேச மாட்டேன். சேம் சௌந்தர்யா இருக்கிறாங்க, சௌந்தர்யா இருக்கிற எல்லாமே தப்பு தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சௌந்தர்யா மேல நம்ம வைக்கிற விமர்சனங்கள் அனைத்துமே அவங்களுடைய கேம் மேல வைக்கக்கூடிய விமர்சனம் தானே தவிர்த்து கேரக்டரா அவங்கள நம்ம என்னைக்குமே நம்ம விமர்சனம் பண்ணதே கிடையாது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். முடிஞ்சு நம்ம உள்ள போவோம். முத்துக்குமரன் இதை வந்து சௌந்தர்யாவை சொல்றாரா? இத்தனை நாட்களாக சௌந்தர்யா எப்படி வந்தாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஃபேன்ஸ் என்றைக்குமே ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா, அதான ஃபேன்ஸ். அப்படி இருந்தால் தானே அவங்கள ஃபேன்ஸை நம்ம சொல்ல முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜாக்லின் செருப்பால் அடித்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆக்சுவலாக நான்லாம் வந்து யோசிச்சேங்க, ஒருவேளை ஜாக்லின் சொன்ன இந்த பாயிண்ட்டை Tharshika வீட்டில் டிவியில் பார்க்கும்போது அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நான் யோசித்தேன். என்ன சொன்னாங்க ஜாக்லின்? விஷாலுக்கு யாரும் ஓட் பண்ணாதீங்க. ஏன் விஷாலுக்கு ஓட் பண்ணாதீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயுமே அவர் கேம் வந்து இன்னொருத்தவங்களை வச்சு தான் விளையாடிட்டு இருக்கார். ஒருத்தரை முன்னிறுத்தி அவங்களோட எமோஷன்ஸோட வந்து அந்த ஒரு வார்த்தையை மட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருந்திருக்கும். ஸோ விஷால் பண்ணுறது என்னன்னா, ஒரு பர்சனை தனக்குள்ள கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்கள முன்னிறுத்தி அவங்களோட எமோஷன்ஸை வச்சு விளையாடுறாப்புல, அவர் பின்னாடி நின்னுக்கிறாப்புல. அப்படிதான் Tharshika வச்சு ஒரு 3 வாரங்கள் ஓட்டி இருப்பான். ஒன்று அந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கு, அப்புறம் ராஜா ராணி டாஸ்க்கு, அதுக்கப்புறமா ஏதோ ஒரு டாஸ்க் வந்துச்சு, அந்த டாஸ்க்லையும் இந்த லவ் கண்டடா ஸ்கூல் டாஸ்க்கு, இப்படி எல்லா இடத்துலையும் அவன் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களை வச்சு கேம் விளையாடுறது. Tharshika மனசுக்குள்ள ஒரு அன்பு இருக்கு, ஒரு லவ் இருக்கு அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டு அன்னையில இருந்து அதை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சான்.
இவன் என்னைக்குமே அவனோட பதில சொன்னதில்லை, நான் லவ் பண்றேன் லவ் பண்ணல அப்படின்னு வேணாம் அந்த மாதிரி எதுவுமே சொன்னதில்லை. நீ உன் லவ்வை காட்டிட்டே இரு, எனக்கு ஒரு நாள் வரும்ல, அப்ப நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன், இந்த இடம் நம்ம லவ் பண்றதுக்கான இடம் இல்லை அப்படின்னு சொன்ன இந்த வெங்காயம், நீ என் மேல காட்டு, நீ என் மேல காட்டுற லவ்வை வந்து குறைச்சிடாது, அப்பதான் எனக்கு வந்து தெரியும், அப்பதான் எனக்கு வந்து ஃபீல் ஆகும் அப்படி இப்படி நான் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி அந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் அந்த லவ்வை வந்து வாங்கிக்கிட்டான். அதை வச்சு ஒரு கேம் விளையாடினா வச்சு கேம் விளையாடி அவன் இத்தனை 3 வாரங்கள் தாண்டி வந்துட்டான். இப்போ பார்த்தீங்களா, அப்போ வந்து ஈஸியாக யார் மேலே வந்து கெட்ட பேர் வரும்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க மேலே தான் வரும், பசங்களை மறந்துடுவோம். இப்போ விஷாலை நம்ம மறந்துட்டோம் இல்லையா, Tharshika தான் இந்த மாதிரி வந்து பண்றா அப்படின்னு சொல்லி Tharshika அமிச்சோம். அதே மாதிரி அன்ஷிதாவுக்கும் அதே தான் நடந்திருக்கு, அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இதை கிளியராக ஜாக்லின் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அவருடைய கேம் இருக்கு, ஸோ அவருக்கு யாரும் ஓட் பண்ணிடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. நெக்ஸ்ட் ராணுவை பற்றி சில பேர் வந்து சொன்னாங்க. தீபக்லாம் சொன்னாப்புல ராணுவுக்கு தயவு செய்து ஓட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ராணுவ வந்து இந்த கேமுக்குன்னு ஒரு விஷயத்த பண்றேன்னு சொல்லி எல்லாமே தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, அது வந்து பயங்கரமாக மக்கள் மத்தியில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதா என்னன்னு தெரியல, அதனால நீங்கள் ஓட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ விஜய் சேதுபதி கேட்கும் பொழுது ராணுவ வந்து ஓப்பனாக ஒத்துக்கிட்டான். நீங்கள் வந்து ராணா உங்களோட உண்மையான கேரக்டர் இதுவா இல்லை இந்த கேமுக்காக நீ இந்த மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் நான் கேமுக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவர் அப்படி கேட்டாருன்னா, நியூ இயர் ரெசல்யூஷன் வந்து சொல்ல சொன்னாருங்க. ஒரு ஒருத்தரும் எப்படி வந்து நீங்கள் கொண்டு போக போறீங்க, என்னென்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அதை கூட சொல்ல முடியலங்க இவனால. அப்படி நடிக்கிறான் விஜய் சேதுபதி கிட்ட, சார் ஹாஷா சொல்லாதீங்க சார், அன்பா சொல்லுங்க சார், நீங்க சொல்றது வந்து கோவமா சொல்ற மாதிரி இருக்கு சார் அப்படின்றான். சரி கண்டஸ்டன்ஸுக்கு எதனா சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, நான் சொல்றதை அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க, ராயனுக்கு யாருமே வந்து நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லலை, ஸோ ரிப்பீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா இவர் சொல்றதே கேட்டு சார் ஆஷா இருக்கு சார் வேணாம் சார் அப்படின்னு சொன்னான். நெக்ஸ்ட் சரி எனக்காச்சும் சொல்லி தொலை அப்படின்னும் போது அதுக்கும் சொல்லலை. என்ன தெரியுமா சொல்லிட்டாப்புல, சார் நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லி நம்ம ஒரு வருஷத்துக்கு வருஷம் ஒன்று ஒன்று பண்ணுவோம் சார், ஒன்று ஒன்று நம்ம யோசிப்போம், அதை ஒரு 5 நாள் கூட ஃபாலோ பண்ண மாட்டோம், அதனால அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னா பாருங்க. விஜய் சேதுபதிக்கு கோவம் வந்துருச்சு. நான் உன்னை என்ன கேட்டேன்னா, இந்த ரெசல்யூஷனை நான் எடுத்தேன்னா என் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒன்று சொல்லுன்னு சொன்னேன், ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ண வந்து உன்னை சொல்லலை அப்படின்னு கேட்டுட்டு தான் அதுக்கப்புறமா தான் இது வந்து சொல்கிறாப்புல. கேட்கும்போது ராணுவ வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாரு, இல்லை நான் கேமுக்காக தான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சௌந்தர்யாவும் ராணுவ தான் சொன்னாங்க, ராணுவுக்கு ஓட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்படி நடக்குதா? ஆனால் ராணுவ லேசுப்பட்ட ஆள் கிடையாது. எப்படி ராணுவ லேசுப்பட்ட ஆள் கிடையாது, சௌந்தர்யாவை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாப்புல. பிரேக்ல ராணுவ முத்துக்குமரன்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராணுவ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சௌந்தர்யாலாம் இதை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, என்னை பத்தி சொல்றதுக்கு அவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, அவளே இந்த கேமுக்காக தான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா, அவங்க வீட்டில் வந்து சொல்லலையா, வீட்டில் கொடுக்காத ரியாக்ஷன்லாம் இங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா, என்ன அது அப்படின்னு கேட்கலையா, அவளே இந்த கேமுக்காக தானே ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்ப என்ன மட்டும் அவ வந்து எப்படி சொல்றா, என்னை பத்தி சொல்றதுக்குலாம் அவளுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இந்த அன்ஷிதா எவிக்ட் ஆன பிறகு இந்த மேடம் போயிட்டு ராணுவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அட்வைஸ் பண்றாங்கன்னு பாருங்க. எனக்கு புரியலையே, நீ ஏன் பத்த வைக்கிற, நீ ஏன் தண்ணி ஊற்றி அணைக்கிற, என்ன ட்ரை பண்ற சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ராணுவ கிட்ட போயிட்டு இந்த வீட்டுக்குள்ள உன்னை நிறைய பேர் வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க, நீ நடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, உன்னை பிரேக் பண்ணியிருக்காங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அம்முட்டம் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா சௌந்தர்யா தான்.
அவனுக்கு கையில் அடிபடும் போது நடிக்கிறான்னு சொன்னதாக இருக்கட்டும், இவன் வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணுறான்னு சொன்னதாக இருக்கட்டும், பிரேக் பண்ண ட்ரை பண்ணதாக இருக்கட்டும், அந்த ப்ராங்க்ல வந்து அவன்கிட்ட சண்டை போடுறதா இருக்கட்டும், ஜாக்லினுக்கும் ராணுவுக்கும் பிரச்சனை வரும்போது நடுவில் ஊடார பூந்து இவங்க போய் கத்துனதாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணது சௌந்தர்யா. ஆனால் இங்கே போயிட்டு அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் உன்னை பண்ணுவாங்க, ஆனால் நீ வந்து உண்மையை ஒத்துக்கிட்ட பத்தியா நீ வந்து அந்த இடத்துல நீ நிற்கிற அப்படின்னு சொல்லி எதுக்கு இதை வந்து அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஒருவேளை நம்ம 10 நாள் ஆயிடுச்சு, இனிமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படின்னு நினச்சி சொன்னாங்களா, இல்லை சௌந்தர்யா மனசுக்குள்ள வேற ஏதாச்சும் கேம் இருக்கா அப்படிங்கிறது தெரில. ஸோ இது வந்து நடக்குதுங்க. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்ட பிறகு தான் இந்த எலிமினேஷன் ப்ராசஸ் வந்து நடக்குது. ஸோ டேரெக்டாக அவர் வந்து கார்டை காட்டிட்டாப்புல அன்ஷிதா தான் எவிக்ட், அன்ஷிதா எவிக்ட். இதில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா எவிக்ட் ஆனவனே சத்தியமாக யாராலுமே நம்ப முடியல. ஏன்னா எல்லாரும் சொன்ன பேர் வந்து ராணுவம் தான் சொன்னாங்க. அன்ஷிதா எவிக்ட் ஆயிட்டாங்க. அன்ஷிதாவாலே அதை நம்ப முடியல. வராங்க. அப்போ இந்த விஷால் அப்படிங்கிற, சீரியஸாக சொல்கிறேன், இந்த வார்த்தை கடுமையான வார்த்தை தான், பட் இருந்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுல வந்து தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த பொம்பளை பொறுக்கி அங்கே போய் அன்ஷிதா கிட்ட என்னெல்லாம் பண்ணா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்களேன். Tharshika அவங்க எவிக்ட் ஆகும்போது விஷால் கிட்ட என்னெல்லாம் பேசினாங்களோ, விஷாலுக்கு என்னெல்லாம் பண்ணாங்களோ, அதை இப்ப இவன் அன்ஷிதா கிட்ட பண்றாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? Tharshika எவிக்ட் ஆகும்போது அவங்க அம்மா ஆசாசியா முதல் முறையா அவங்களுக்கு வாங்கி கொடுத்த ஒரு செயின்னு சொல்லி ஒரு செயினை வச்சிருந்தாங்க. அந்த செயினை விஷாலுக்கு கொடுத்தாங்க. என் ஞாபகார்த்தமா வச்சுக்கோ, உனக்காக நான் வெயிட் பண்றேன் வெளியில அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி இவன் ஒரு செயின் அன்ஷிதாவுக்கு கொடுக்குறாங்க. அன்ஷிதாவுக்கு கொடுத்துட்டு இந்தா வச்சுக்கோ, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அந்த பொண்ணும் வாங்கிக்குது. அவங்க கட்டி பிடிச்சதை பார்த்தீங்களா? அன்னைக்கு Tharshika போகும்போது என்ன மாதிரியான ஒரு ஹக் இருந்துச்சோ அந்த ஹக்கில் கொஞ்சம் கூட பிசுறாம அதே மாதிரியான ஒரு ஹக்கு தான் அன்ஷிதாவுக்கு கொடுக்குறான். வெளியில போறாங்க. வெளியில போகும்போது இவன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த பொண்ணுகிட்ட, ஏய் அசின் நீ சொல்லு அசின், நான் வந்து கேட்டல யாரு என்ன ஏதுன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு அவன் காதுல என்னமோ சொல்லுச்சு. என்ன சொல்லுச்சுன்றது தெரில. மேபி லவ் பண்றேன் அப்படிங்கிறத, இவனை லவ் பண்றேன்றதை சொல்லிருச்சா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவன் தான் கேட்குறான். உடனே சொல்கிறான், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, நம்ம வந்து நடந்துக்கிட்டே பேசிகிட்டு இருந்தோம்ல, ஞாபகம் இருக்குல்ல, அது எல்லாமே உண்மைதான், உனக்காக நான் நிற்பேன், எந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் உனக்காக நான் நிற்பேன் அப்படின்னோடனே இந்த பொண்ணு சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போகுது. காமனாக எல்லாருக்கும் I love you சொல்லிட்டு போச்சு பார்த்தீங்களா? காமனாக எல்லாருக்கும் I love you சொல்லிட்டு போச்சு பார்த்தீங்களா? இது நடக்குதுங்க. இது நடந்துட்ட பிறகு வெளியில விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட போயிட்டு அங்கே இருக்கும் போதும் எல்லார பற்றியும் பேசிட்டு கடைசியில் விசு அப்படின்றாங்க. அங்கே இருந்துட்டு அவன் பேசுறான். Tharshika கிட்ட என்ன சொன்னான், ரிமைண்ட் பண்ணி பாருங்க, உன்னுடைய அன்பு வந்து எனக்கு ஜென்யூனாக இருந்துச்சு, எனக்கு உன் அன்பை கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி, அதை நான் மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னானா, இன்னைக்கு அன்ஷிதா கிட்ட என்ன பேசுகிறான்? எனக்கு எல்லார பற்றியும் சொல்கிறேன், என்னை பற்றி எதனா சொல்லுடி அப்படின்னும் போது மேடம் உடனே நல்லா விளையாடு, வெளியில வா பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இவர் உடனே புரிஞ்சு புரிஞ்சு நான் வரேன் வரேன் அப்படின்றான். எனக்கு புரியலடா, என்னடா நடக்குது இந்த ஷோல? விஜய் சேதுபதினு ஒருத்தர் இருக்காருங்க, அவருக்கு தெரியும், கண்டினியூஸாக பார்க்குறாரு, அவர் எதுவுமே கேட்க மாட்டாரா? சரி அவரை விடுங்களேன். இந்த வீட்டுக்குள்ளேயே எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் Tharshika இருக்கும்போது விஷால் என்ன பண்ணா, தர்ஷிகாவுக்கும் விஷாலுக்கும் நடுவில் என்ன இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். முத்துக்குமரனுக்கு தெரியும், தீபக்கு தெரியும், ஜெஃப்ரிக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குது. அருண் கூடவே இருக்கிறானே அருணுக்கு தெரியும். விஷால் இந்த மாதிரி ஒருத்தவங்களை யூஸ் பண்ணி கேம் விளையாடுறான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொன்னது அந்த வீட்டுக்குள்ள ஒரே ஆள் தான், ஜாக்லின் மட்டும்தான். வேற யாருமே அதை பத்தி யோசிக்கவே இல்லை. இன்னைக்கு Tharshika வெளியில போயிட்டாங்க. Tharshika வெளியில போனா அடுத்த 2 வாரங்கள் Anshida கிட்டே அவன் அதையே பண்றான் அப்படின்ற ஒரு விஷயம் கூட இருக்கிற நண்பனுக்கு தெரியாதா? இல்லை அந்த வீட்டில் இருக்கிற எந்த ஹவுஸ்மேட்டுக்கும் தெரியாதா? இது வரைக்கும் யாராச்சும் அதை பத்தி பேசியிருக்காங்களா? அது தப்புன்னு அவன்கிட்ட சொல்லியிருக்காங்களா? நீ இன்னொருத்தவங்களோட எமோஷன்ஸ் வச்சு விளையாடுற, அது நல்லா இல்லை. நேஹா வந்து இந்த வீட்டுக்குள்ள சொல்லிட்டு போன அடுத்த நாள்ல இருந்து அன்ஷிதா கூட தாங்க இவன் பழக்கம். என்ன அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணுகிட்ட இருந்து லவ் வாங்கினா அன்ஷிதாக்கு லவ் கொடுக்குறான், அவ்வளவுதான் வித்தியாசம். Tharshika கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டான். இதுக்கு எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட அவ்வளோ பேசி நீ உன் லவ்வை கொடு, நீ கொடுக்கறத நிப்பாட்டாத, கட்டி பிடிக்கிறதுல ஒரு 4-5 வெரைட்டி வந்து பண்ணாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, Tharshika அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் Anshida கூட இவன் இந்த மாதிரி க்ளோஸா இல்லை, Anshida கூட இவன் இந்த மாதிரி க்ளோஸா இல்லை. Anshida கிட்ட அந்த அளவுக்கு இவன் பேசுனது கூட கிடையாது. Tharshika கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு Anshida கிட்ட இவன் பேசுனதே கிடையாது. என்னைக்கு Tharshika வீட்டை விட்டு வெளியில போனாங்களா முழுக்க முழுக்க Anshida கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்றான். என்ன பொறப்பு இதெல்லாம், என்ன பொறப்பு? நான் ஒன்னே ஒன்று தான் என் மனசுக்குள்ள ஓடுறது, ஒன்னே ஒன்று தான். இப்போ என்னதான் வந்து நம்ம மீடியாவில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்குன்னு ஒரு பயம் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம சிக்கக்கூடாது, அது வந்து லைஃபே அழிச்சிரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும், ஒரு கவனம் இருக்கும், சரிங்களா? அதனால அந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு மோஸ்ட்லி எல்லாரும் பயப்படுவாங்க. இவன் பிக் பாஸ் ஷோலேயே இந்த மாதிரி பண்றான் அப்படின்னா, ஆன் கேமராலே இந்த மாதிரி பண்றான் அப்படின்னா, ஆஃப் கேமரால என்னெல்லாம் பண்ணியிருப்பான்? பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கும்ல, அதில் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்? இதில் சீரியஸாக வந்து நான் கட்டுக்கதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு இன்ஸ்டாவில் இதுக்கு முன்னாடி நம்ம விஷாலை பற்றி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோக்காக ஒருத்தவங்க வந்து இன்ஸ்டாவில் எனக்கு வந்து பேசியிருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? விஷால் அவங்க எனக்கு கமெண்ட் பண்ண, அதாவது எனக்கு வந்து மெசேஜ் பண்ண, அவங்க படித்த சின்ன வயசு ஸ்கூல்லலாம் ஒன்றா ஸ்கூல்மேட்டு தான் ஸ்கூலில், சரிங்களா? விஷால் நாங்கள்லாம் ஒன்றா தான் ஸ்கூலில் படித்தோம். அப்போ என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருந்தால், ஒரு லேடி தான் எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணாங்க. என் ஃப்ரெண்டு வந்து இருந்தாங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்டையும் இதே மாதிரி தான் விஷால் வந்து பழகிட்டு ஏமாத்திட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதை நான் இங்கே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வெளியில இருந்தே அவன் நேச்சரே இதுதான், நேச்சரே இதுதான். இது வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல சொல்றதுக்கான ஒரே ரீசன், Tharshika எவிக்ட் ஆனதுக்கு காரணம் ஜாக்லின்னு சொன்னானுங்க. அதான் இந்த ப்ரௌடு ஆர்மி, ஜாக்லின் தான் ரெண்டு பேருக்கு நடுவில் இது பண்ணி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை போட்டு அடித்தாங்க. இப்போ அன்ஷிதா வெளியில் போனதுக்கும் ஜாக்லினை போட்டு அடிக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து விஷாலை வந்து எல்லாத்துக்கும் குறை சொல்கிறாங்க. நான் ஜாக்லின்னு எனக்கு புரியலையே, அவன் நேச்சரே இதான், அவன் கேரக்டரே இதான், அவன் வெளியில இருந்து இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். பல பேர் கூட அவன் அதை தான் பண்ணியிருக்கான். Tharshika போய் நீ வந்து விஷாலை லவ் பண்ணு, விஷால் தங்கமான பையன்லாம் எங்கேயுமே ஜாக்லின் சொல்லலை. நாங்கள் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது முத முதல்ல தர்ஷிகாவுக்கும் முத்துக்குமரனுக்கும் தான் கனெக்ஷன் வந்துச்சு. அப்படித்தான் சுனிதா ஆரம்பிச்சாங்க. அது எங்கெங்கேயோ போய் விஷால் கூட வந்துச்சு. அது Tharshika அவங்களே தேடிக்கிட்ட ஒரு விஷயம். இதுக்கும் ஜாக்லினுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இவன் விஷால் அப்படிங்கிற அந்த பர்சனுடைய பேசிக்கான கேரக்டரே இதுதான். அவன் சின்ன வயசுலேருந்து இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். இதை ஒருத்தவங்க இப்போ வந்து சொல்கிறாங்க, ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. சொல்லாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கலாம், நமக்கு தெரியாது. பர்சனல் லைஃப் நமக்கு தேவையில்லைன்னு கூட வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டுக்குள்ளேயே பாருங்களேன். சரி, அடுத்த 2 வாரம் இருக்கிறான்னு வச்சுக்கோ. அந்த அடுத்த 2 வாரம் இவன் யார் கூட ஸ்பெண்ட் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? மஞ்சரி கூட முடியாது, பவித்ரா கூட முடியாது. இருக்கிற ஒரே ஆள் சௌந்தர்யா மட்டும்தான். சௌந்தர்யா கூட அவன் என்னெல்லாம் பேசுறான்றதை பார்ப்போம், என்னெல்லாம் பேசுறான்றதை பார்ப்போம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், தர்ஷிகான்னு ஒரு பொண்ணு போச்சுல, அந்த தர்ஷிகான்ற பொண்ணுடைய ஞாபகமே அவனுக்கு இல்லை. இந்த ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ளே போகிறான், போயிட்டு வரும்போது அங்கே பேட்டரி ட்ரே இருக்குது, அதில் விஷால் அன்ஷிதான்னு பக்கத்து பக்கத்தில் பேர் இருக்குது. அதை பார்த்து கேமராவில் காட்டுறான், அசீன் உன்னை நான் மிஸ் பண்ணுறேன் அசீன் அப்படின்னு சொல்லி. இது விஷாலோட பேரண்ட்ஸ் பார்ப்பீங்கல்ல, என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இல்லை Tharshika நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னுடைய ஒரே ஒரு ஆசை ஒன்று தாங்க, இவன் இந்த ரீஎன்ட்ரி ரவுண்டு வர வரைக்கும், வீக்கெண்ட் வர வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும். அடுத்த வாரம் இவன் எவிக்ட் ஆகக்கூடாது, அவன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும். அந்த ரீஎன்ட்ரியில் Tharshika வரணுங்க. Tharshika வந்து செருப்பை கழட்டி விஷால் அடிக்கணும். எப்படி செருப்பை கழட்டி விஷால் அடிக்கணும்? நீ எனக்கு ஹோப் கொடுத்ததுனால தானே நான் வந்து லவ்வை வந்து சொன்னேன். ஆனால் பாருங்க, அந்த பொண்ணு கேம் ஸ்பாயில் ஆகி அந்த பொண்ணு வெளியில போயிடுச்சு. ஒரே வாரம் அசின்னு பேரை சொல்லி கூப்பிட்டா அன்ஷிதா வெளில போயிடுச்சு, அன்ஷிதா வெளில போயிடுச்சு, இவனால தான் வெளில போயிடுச்சு. ஸோ ரெண்டு பேருடைய கேமை ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க அவன். அது தப்பு இல்லையா? அது அவங்க இண்டிவிஜுவலாக இருந்தால் என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, அவங்க வந்து இது ஏன் பண்ணாங்க, அவங்க பண்ணாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அவங்க ஏன் பண்ணாங்க அப்படின்னா, இவன் பேசுறத பாருங்க, வாழைப்பழம் மாதிரி பேசுறான். இவன் பேசுறதுல எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் ஒரு மாதிரி தோணத்தான் செய்யும் போல, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு பேருக்கு அந்த ஃபீலிங்ஸ் வருது அப்படின்னா அது எப்படி? Tharshika கூட என்ன மாதிரி அவன் பழகுனான்றது அன்ஷிதாவுக்கு தெரியும்ல. அப்படி தெரிஞ்சும் அன்ஷிதாவுக்கு இவன் மேல எங்க இருந்து ஆசை வருது? அப்ப அவன் வந்து அந்த அளவுக்கு மூல செலவை செய்யறான். புரியுதா உங்களுக்கு? பிரெயின் வாஷ் பண்ணி அவன் மனசை மாத்தி தான் அந்த மாதிரி பண்றான்.
ஒரு மாதிரி வல வல கோல கோலன்னு பேசுகிறான். அது எனக்கு சரியாக டிஃபைன் பண்ண தெரில. பேசுறதே அந்த பொண்ணை அப்படியே கரைச்சிடுறாங்க, மொத்தமாக அவங்கள கரைச்சி விட்டுறான். அவன் மனசுக்குள்ளே இவனை பற்றின ஒரு தப்பான ஒரு இன்டென்ஷனே வராத அளவுக்கு பேசி பேசி அப்படியே அவங்கள மயக்கி வச்சிருக்கான். இதைத்தான் தர்ஷிகாவுக்கு நடந்துச்சு, இப்போ இதுதான் அன்ஷிதாவுக்கு நடக்குது. அன்ஷிதா வெளியில போய் இது தெரிஞ்சுக்கணும், Tharshika அன்ஷிதா கிட்ட பேசணும், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இவனை செருப்பு கழட்டி அடிக்கணும். ஏன்னா அன்ஷிதாவும் வருவாங்கல்ல. Tharshika தயவு செய்து சும்மா விட்டுறாதீங்க, சீரியஸாக சொல்கிறேன், சும்மாவே விட்டுறாதீங்க. இந்த மாதிரி வந்து எங்கேயுமே நடக்கக்கூடாது. இதுக்கப்புறம் எந்த ஒரு ரியாலிட்டி ஷோலையும் இந்த மாதிரி லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு எவனுமே விளையாடக்கூடாது. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இந்த ரீஎன்ட்ரி ரவுண்டு நீங்கள் வரும்போது விஷால் இருந்தானா நீங்கள் அதை செய்யணும். சீரியஸாக எதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு பின்னாடி மக்கள் நிற்பாங்க. ஏன்னா உங்கள் மேலே தப்பு கிடையாது, உங்கள் மேலே தப்பே கிடையாது. இது வந்து ரியலைஸ் பண்ண மக்கள் உங்களுக்காக நிற்பாங்க, குரல் கொடுப்பாங்க. ஸோ அன்ஷிதாவும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அர்ணவை பற்றி நீங்கள் நிறைய பேசுகிறீங்க, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான், என்னை ரொம்ப கொடுமை பண்ணியிருக்கான், அவனை நம்பி நான் வந்து போய் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. அர்ணவே தேவையில்லை, இவனெல்லாம் கம்பேர் பண்ணால் அர்ணவே தேவையில்லை போல, அந்த மாதிரி ஒரு பர்சன். தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன், இவனும் அர்ணவும் வேணாம், விஷாலும் வேணாம். உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள், வர வேண்டிய நேரத்தில் எல்லாம் வரும். தயவுசெய்து இந்த பாலங்கிணத்தில் போய் விழுந்துடாதீங்க அன்ஷிதா, அவ்வளோதான் நம்மளால் சொல்ல முடியும். தர்ஷிகாவை பாருங்கள், தர்ஷிகாவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தர்ஷி கொஞ்சம் அன்ஷிதாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுங்கள், யாராச்சும் அன்ஷிதாவுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். இவன் நமக்கு வேணாம், இவன் நம்ம குடும்பத்துக்கே வேணாம், இந்த சந்திரமுகில வடிவேல் சொல்கிற மாதிரி இவன் வேணவே வேணாம். ஸோ இவ்வளோதான் இந்த இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் இவ்வளோ தான். கடைசியாக வந்து ஒரு டிக்கெட் ஃபினாலே வந்து காட்டி அடுத்த வாரம் வந்து 10 பேர் விளையாட போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ரொம்ப டஃப்பாக இருக்கும் கேம், அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய 200% பத்தாது, நீங்கள் உங்களோட முழுக்க முழுக்க எஃபர்ட்டை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. டிக்கெட் ஃபினாலே பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன அப்டேட் ஒன்று என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 பேருமே இந்த டிக்கெட் ஃபினாலே விளையாட போகிறது கிடையாது. போன சீசன் மாதிரி ஒரு 2 பேரை உட்கார வைக்க போகிறாங்க. அந்த 2 பேர் மேபி முத்துக்குமரன் ஆர் சௌந்தர்யாவாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க. என்ன கேட்டால் தயவு செய்து சௌந்தர்யா உட்கார வச்சிடாதீங்க, சௌந்தர்யா விளையாடணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஈஸியாக சௌந்தர்யா உட்கார வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு முட்டு கொடுப்பானுங்க சவுண்டு ஃபேன்ஸ். சௌந்தர்யா விளையாண்டாதான் சௌந்தர்யாவோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும். மொதல் டாஸ்க்லேயே எலிமினேட் ஆகி வெளியில் வரட்டும், அப்போ நம்ம பேசிப்போம். அதனால சௌந்தர்யா சத்தியமாக நிச்சயமாக விளையாடணும், விளையாடாமல் வெளியில் உட்காரவே கூடாது. அதை வந்து நான் கேட்டுக்கிறேன். அதனால் வேறு யாராச்சும் நீங்கள் சூஸ் பண்ணுங்க, பேசாத அருண் அந்த மாதிரி யாரையாச்சும் சூஸ் பண்ணுங்க, விஷாலை கூட சூஸ் பண்ணுங்க. அருண் ஒன்று சொன்னார், எனக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு. டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணுற ஒருத்தர் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் விஜய் சேதுபதி கூட நிற்பாராம், யாரா அந்த கிறுக்கன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. போன சீசனில் டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணது விஷ்ணு. விஷ்ணு வந்து டாப் 6ல் போயிட்டாப்புல, அவரு டாப் 6ல் டாப் 5ஆக போயிட்டாப்புல. தெரிஞ்சுதான் பேசுறானுங்களா தெரியாம பேசுறானுங்களா தெரியல. இவர் ஹோப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு விஷாலுக்கு. சரி ஓகே, விஷால் கேட்டிருப்பாப்ல அருண் கிட்ட, என்னதான்டா நடக்குது வெளியில, இந்த பொண்ணு நல்லா தானடா விளையாடுறது, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, ஆனா அந்த பொண்ணு எப்படிடா போச்சு அப்படின்னு கேட்டாப்ல. எப்படி போச்சு தெரியுமாடா, உன்னாலதான்டா, உன்னாலதான்டா, அயோக்கிய பயலே உன்னாலதான்.
உன்னால தான் போயிருக்கிறான். ஸோ மக்களாகிய நீங்கள் இன்னைக்கு நடந்த இந்த விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீரியஸாக எனக்கெல்லாம் பார்த்தா காண்டாவுதுங்க. இந்த மாதிரி பசங்களெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, நீங்களே சொல்லுங்கள், உங்ககிட்டே நான் விட்டுறேன். நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விஷால் பண்ணக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு நல்லதாக படுதா இல்லை தப்பாக படுதா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.